ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயோட group4 மற்றும் குரூப் 2 ப்ரிலிம்ஸோட சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சிலபஸ் சேஞ்ச் பண்ணி 2 நாள் ஆகுது. இன்னும் யார் யாரெல்லாம் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் இன்னும் என்ன வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னு சொல்லட்டுமா? சிலபஸ் மாற்றிட்டாங்க, என்ன பண்ணலாம், எப்படி படிக்கலாம், புதுசாக படிக்கணுமா, ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் என்ன பண்ணணும், ஏற்கனவே படித்தவங்க என்ன பண்ணணும், +1 +2 படிக்கணுமா வேணாமா, இந்த மாதிரி தமிழில் இருக்கக்கூடிய வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படி தானே? ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சிலபஸை கொடுத்துட்டாங்க, டவுன்லோட் பண்ண போகிறீங்க, ஒரு காப்பி எடுத்து கையில் வச்சுக்க போகிறீங்க, அதில் இருக்கக்கூடிய டாப்பிக்கை ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்கோ அதை படிக்க போகிறீங்க. ஓகேவா? ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்கன்னா 1-2 வீடியோ மட்டும் பார்த்து ஒரு கிளாரிட்டி வச்சுக்கோங்க. எல்லா வீடியோவும் பார்த்து கன்ஃபியூஸ் பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. சிலபஸ் சேஞ்ச் பண்ணிருக்காங்க தவிர உங்களுக்கு எக்ஸாமோட டைமை என்ன பண்ணல, அதை பற்றி எதுவும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கல. எக்ஸாம் ஆனுவல் பிளானரில் என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த டேட்டில் உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ அதனால் கால்ஃபர் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சிலபஸை மாற்றிருக்காங்க, ஏற்கனவே படித்த டாப்பிக்கை தான் கொடுத்துருக்காங்க. இலக்கணத்துக்கு நீங்கள் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு TNPSCயோட ஆஸ்பிரண்ட், அதாவது அரசு வேலைக்காக தேர்வு எழுதக்கூடிய ஒருத்தவங்க. அந்த தேர்வில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் செய்ய போகிற வேலை அரசு வேலை, மக்களுக்கு சேவை பண்ணக்கூடிய வேலை. இன்னும் நீங்கள் வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாமல் அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு தயவுசெய்து இருக்காதிங்க. ஓகேவா? ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம 6th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக நியூ புக் சொல்கிறேன், கவர் பண்ணிட்டோம். இப்போ 7th standard term 1 2 3 மூணுத்தையுமே ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 34 வேர்ட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸோ ஒரே வீடியோவில் பார்த்துலாம். ஏன்னா டேர்ம் டேர்மாக போட்டு உங்களுக்கு வீடியோ அதிகமாக வரும், டைமும் வேஸ்ட் ஆகும். ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா 7th ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அதனால தான் வாங்க பார்க்கலாம். பிரித்தெழுதுக குறள் ஆகும், குறள் ப்ளஸ் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த லா அப்படிங்கிறத நீங்கள் பிரிக்கும் பொழுது எப்படி பிரிப்பீங்க அப்படின்னா இல் கூட்டல் ஆ, இதுதான் வந்து லா இல்லையா? ஸோ அந்த மாதிரி பிரித்து நீங்கள் வந்து பழகிக்கோங்க. ஓகேவா? ஒரு ஒரு வார்த்தையை பிரிக்க தெரியணும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ அப்போ தான் பிரித்து எழுதுகளை நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நான் வந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய நியூ புக்கில் பிரித்து எழுதுக வந்து ரிவிஷன் பண்ணி முடிச்சிட்டேன். வீடியோவில் நான் 7th தான் உங்களுக்கு நோட் பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோவாக வந்து கொடுக்குறேன். ஓகேவா? இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல, தந்துதவும், தந்து ப்ளஸ் உதவும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கவனமாக பார்த்துக்கணும். தந்துதவும். காடெல்லாம், காடு ப்ளஸ் எல்லாம். மனம் இல்லை, மனம் ப்ளஸ் இல்லை. இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு எழுத்து இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து நமக்கு பிரிக்க தெரியணும். ஓகேவா? டே அப்படிங்கிறத எப்படி பிரிப்போம்? இட் கூட்டல் ஏ. ஓகேவா? பெயர் அறியா, பெயர் ப்ளஸ் அறியா. காட்டாறு, காடு ப்ளஸ் ஆறு. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஆப்ஷனில் உங்களுக்கு வந்து காட்டு ப்ளஸ் ஆறு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. காட்டு ப்ளஸ் ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஆப்ஷனை நல்லா பார்த்துக்கோங்க, இந்த வார்த்தையை நல்லா பார்த்துக்கோங்க. அனைத்துண்ணி, அனைத்து ப்ளஸ் உண்ணி.
அடுத்தது பாருங்கள், குற்றியலுகரம், குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம். இது வந்து இலக்கணத்தில் கொடுத்துருந்தாங்க. நான் அதையுமே வந்து சேர்த்து உங்களுக்கு நோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? மிடில் ஆஃப் the lesson தான் கொடுத்துருக்காங்க, அதையும் நோட் பண்ணியிருக்கேன். எனப்படுவது யாது, எனப்படுவது யாது, எனப்படுவது ப்ளஸ் யாது. இன்னும் வந்து சில வேர்டெலாம் கொடுத்துருப்பாங்க. கென்மியா, சென்மியா, அந்த மாதிரி வேர்டு இந்த குற்றியலுகரத்தை கொடுத்துருப்பாங்க. அந்த கொக்கி யாது அதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் சும்மா ஜஸ்ட் பார்த்துக்கலாம், அதுலேருந்து கேட்க மாட்டாங்க. அந்த குற்றியலுகரம் குற்றியலிகரம் இதை வந்து பார்த்துக்கோங்க. குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம், அதை நடத்தி பார்த்துக்கோங்க. இது உகரம் வரும். ஓகேவா? பொருட்செல்வம் பொருள் ப்ளஸ் செல்வம். யாதெனின் யாது ப்ளஸ் எனின், இதுவுமே இலக்கணத்தில் கொடுத்துருப்பாங்க. முக்தி இது முள் ப்ளஸ் தீது. கக் கக் ரீது கல் ப்ளஸ் தீது. ஓகேவா? பூட்டும் கதவுகள். ஓகேவா? பூட்டு ப்ளஸ் கதவுகளும் ஆப்ஷனில் இருக்குது, புக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் ஆன்சர் வந்து என்ன? பூட்டும் இம் வரணும். ஓகேவா? இம் வந்தால் தான் சரியான விடை. பூட்டும் கதவுகள். தோரண மேடை, தோரணம் ப்ளஸ் மேடை. தோரண ப்ளஸ் மேடை அப்படின்னு பிரிக்கக்கூடாது, தோரணம் ப்ளஸ் மேடை. ஏடெடுத்தேன், ஏடு ப்ளஸ் எடுத்தேன். துயின்றிருந்தார், துயின்று ப்ளஸ் இருந்தார். வாய்த்தீயின், வாய்த்து ப்ளஸ் ஈயின். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கேடு இல்லை, இந்த வேர்டும் ரொம்ப முக்கியம். ஓகேவா? வாய்த்தீயின், வாய்த்து ப்ளஸ் ஈயின். கேடு இல்லை, கேடு ப்ளஸ் இல்லை. உயர்வடைவோம், உயர்வு ப்ளஸ் அடைவோம். ஓகேவா? வனப்பிள்ளை, வனப்பு ப்ளஸ் இல்லை. வன்கீரை, இந்த வேர்டுமே ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். வன்கீரை அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வளமான கீரை அப்படிங்கிறது மீனிங். பிரித்து எழுதும் பொழுது நம்ம எப்படி எழுதுவோம்னா வன்மை ப்ளஸ் கீரை, வன் ப்ளஸ் கீரையும் இருக்கும், வளம் ப்ளஸ் கீரையும் ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? கோட்டோவியம், கோடு ப்ளஸ் ஓவியம், இதுவுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. ஏன்னா ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு கோட்டு ப்ளஸ் ஓவியம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதுவுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்ததான் பாருங்கள், செப்பேடு, செப்பு ப்ளஸ் ஏடு. எழுத்தென்ப, எழுத்து ப்ளஸ் என்ப. கரைந்துண்ணும், கரைந்து ப்ளஸ் உண்ணும். தேர்ந்தெடுத்து, தேர்ந்து ப்ளஸ் எடுத்து. ஞானச்சுடர், ஞானம் ப்ளஸ் சுடர். நீர் உலையில், நீர் ப்ளஸ் உலையில். பெருங்கடல், பெருமை ப்ளஸ் கடல். இன் சொல், இன் ப்ளஸ் சொல்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் சரியாக நம்ம எப்படி பிரிக்கணும்? இனிமை ப்ளஸ் சொல் தான் பிரிக்கணும். ஓகேவா? நாடென்ப, நாடு ப்ளஸ் என்ப. மலையளவு, மலை ப்ளஸ் அளவு. தன்னாடு, தன் ப்ளஸ் நாடு. தானொரு, தான் ப்ளஸ் ஒரு. ஓகேவா? ஒரு 37 வேர்ட்ஸ் தான் வந்து உங்களுக்கு 7th இருக்குது. ஈஸியாக வந்து நீங்கள் படிச்சிடலாம். 7th complete பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம 8th வந்து பார்க்கலாம். Thank you.